M K. Thyagaraja Bhagavathar, P U. Chinnappa ரெண்டு பேர். ஒருவர் சூப்பர் ஸ்டார், இன்னொருவர் சூப்பர் ஆக்டர். அதற்கு பிறகு நீங்கள் பார்த்தால் TR. Mahalingam. AVM எடுத்த ஸ்ரீவள்ளி என்ற படம் பெருவெற்றியை பெற்ற பிறகு உச்சத்திற்கு போனார். பெரிதாக வெற்றி பெற்றவர் K R. Ramasamy. K R. Ramasamy தன்னுடைய உழைப்பால் கிடைத்த பணத்தின் பெரும்பகுதியை திமுகவை வளர்ப்பதற்கே பயன்படுத்தினார். பிறகு காலகட்டத்தில் எம்ஜிஆர், எம்ஜிஆரோடு பிறகு எஸ்எஸ்ஆர். எஸ்எஸ்ஆர் திராவிட முன்னேற்ற கழக வளர்ச்சிக்கு தன்னுடைய பங்களிப்பையும் தந்தவர். நிறைய காசு செலவழித்திருக்கிறார். பல நேரங்களில் அண்ணா தேனாம்பேட்டையில் இருக்கிற எஸ்எஸ்ஆர் வீட்டிலே இருந்து கொண்டுதான் அவர் எழுதுவது என்பதெல்லாம் வழக்கம். ஆனால் எல்லாவற்றையும் மீறி திமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக அங்கீகரித்து நெஞ்சில் வைத்து கொண்டாடியது எம்ஜிஆர். அதற்கு காரணம் எம்ஜிஆர் நடித்த படங்கள். நாடோடி மன்னன் படம் எடுத்த கலைஞர் ஒரு வசனகர்த்தா, எம்ஜிஆர் நடிப்பவர், கதாநாயகன். கதாநாயகனுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை வசனகர்த்தாவுக்கு கிடைக்காது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உள்ளே பார்த்தால் கலைஞர் முழு நேர அரசியல்வாதி, எம்ஜிஆர் முழு நேர கலைஞர், நடிகர். ஆனால் கட்சி தொண்டர்களிடம் நீங்கள் பார்த்தால் எம்ஜிஆர் இப்பொழுது அண்ணா, அப்போது சொல்லின் செல்வர் EVK Sampath இருந்தார். அண்ணா, சம்பத், பிறகு கருணாநிதி, நாவலர் நெடுஞ்செழியன், இவரெல்லாம் புகழ்பெற்ற பேச்சாளர்கள். கட்சியை பொறுத்தவரையில் எம்ஜிஆர் வாக்கு வங்கியை தேடித் தருகிற ஒரு முகமாக இருந்தார்.
நான் என்ன சொல்வது நாட்டினில் கண் கொண்டு பாருமையா.